சீமானோட வார்த்தைகளை நீங்க சாதாரணமா எடை போடவே கூடாது. ஒரு அப்துல் கலாம் கூட சொல்லுவார், don't judge a book by its கவர்னு சொல்லி சொல்லுவார். ஏன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இலங்கையில வந்து போர் நடந்துகிட்டு இருக்கிறப்போ மீனவர்கள் இங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அப்போ சீமான் சொன்ன வார்த்தை என்னன்னா, என் மீனவனை தொட்டா நான் உன் மாணவனை தொடுவேன்னு.
என் மீனவனை தொட்டா.
சின்ன கட்சி நாம் தமிழர் கட்சி தொடங்க கூட இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்துல தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அடைச்சாங்க.
ஆமா, இரண்டு முறை போனாரு அந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தின்
ஏன்னா அன்னைக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தை இலங்கைக்குள்ள பல தாக்கத்தை ஏற்படுத்திங்க. இலங்கையில இருந்து வந்த விமானத்துல ஒரே ஒருத்தன் யங்ஸ்டர்ஸ் இல்ல. ஏன்னா பயம், பேனா நீ வச்சு பாரு, நான் வந்து உடைக்கல என்னன்னு நீ என்ன கேளு, பேனா வைக்கல.
உடைப்பேன்,
பரந்தூர் விமான நிலையம் இன்னைக்கு வேலை நடக்குது நடக்கல, அதெல்லாம் அடுத்தது. அரிட்டாப்பட்டியில சத்தியமணி சொல்றேன், இங்க வந்து அது வராது, டங்ஸ்டன் இங்க வராது, வரல. இப்போ இதெல்லாம் தாண்டி ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கிறப்போ எல்லாரும் வந்து அந்த போராட்டம் கலைப்புல கலைஞ்சிட்டு இருக்கு கலைச்சிட்டு இருக்காங்க காவல்துறை. அப்ப என்ன பண்றாங்க, நாங்க சப்போர்ட் பண்ண நடிகர்கள், அதை பண்ண நடிகர்கள், சாப்பாடு கொடுத்த நடிகர்கள், நாங்க தான் இதை ஒருங்கிணைத்து நடத்தணும்னு சொன்ன நடிகர்கள்லாம் ஓடிட்டாங்க வீட்டுக்கு. எங்க சார் போயிட்டீங்க, எங்க சார் போயிட்டீங்க, எங்க சார் போயிட்டீங்கன்றப்ப எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஏதோ அங்கதான் போயிட்டு இருக்கோம், அங்கதான் போ பார்க்க போறோம், என்ன நடக்குதுன்னு பார்க்க போறோம்னு சொல்லிட்டு ஓடி ஒளிஞ்ச நடு நடிகர்கள் மத்தியில ஒரு வீரன் வரான் கப்பல்ல. எப்படி வரான்? ஏதோ ஒரு வழியா பூந்து கப்பல்ல ஏறி உணவு பொட்டலங்களை தூக்கிக்கிட்டு நடு கடல் வழியே பீச்சுக்கு நடுவுல வந்து நின்னான். ஏன்னா ரோடெல்லாம் பிளாக்கு, யாரும் அந்த ரோட்டுக்கு போகவே முடியாது.
போக முடியாது. ஆமா.
ஒரே ஒரு வீரன் வந்து இறங்கி அந்த மக்களோட மக்களாக நின்னவர் சீமான். சும்மாலாம் நீங்க எடை போடக்கூடாது வார்த்தை. இன்னைக்கு நாம் தமிழர் நினைச்சா எஸ்ஐஆர் நடத்த முடியாது, எந்த எலெக்ஷனும் நடத்த முடியாது. அந்த அளவுக்கு வலிமையான ஒரு போர்ஸை வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி நிக்குது. அப்பதான் மக்கள் என்ன பண்ணணும், இதை பார்க்கணும், புரிஞ்சு. ஏய்.